உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணக்கு கணிப்புடன் உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து கொண்டிருக்குதுங்க. நம்ம நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்குற அனைவரும் நம்முடைய சேனலில் பார்க்குற அனைவரும் நீங்கள் லைக் பண்ணிக்கிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறது உங்களுக்கு மோடு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுவிதமாக இருக்குதா நீங்கள் லைக் பண்ணுறது தான். பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது கும்பராசி அன்பர்களுக்கு, அதாவது கால புருஷ தத்துவம் பன்னிரெண்டு வீடுகளில் பதினோராவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது எப்படி இருக்க போகிறது பார்க்குறோம். கும்பராசியில் வரக்கூடிய நான்கு நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் வந்து கொண்டிருக்குதுங்க. கும்பராசியில் முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் மூன்று பாதங்கள் முடிய கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். கிரக நிலை பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலே சனி வக்ரம் மற்றும் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிக்க இருக்கிறார். சஞ்சாரம் செய்யும் காலங்கள் இந்த காலங்கள் பஞ்சமஸ்தானத்தில் புதனுடைய புதன் குரு சுக்கிரன். இப்போ பஞ்சமஸ்தானத்தில் ச புதன் குரு சுக்கிரன் இருக்கிறதால உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்த சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் வாங்க கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அது அதாவது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் புதன் மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை, அவன் குருவோட சேர்ந்த சுக்கிரன் இப்போ அசுர குரு தேவகுரு ரெண்டுமே ஒன்றா இருக்குதுங்க. அதனால தான் பூர்வீக ஸ்தான பூர்வீக ஸ்தானத்தில் சொல்லக்கூடிய ஜாதகம் அந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நில சார்ந்தது பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பதால் உங்களுடைய அப்பா உடல் நோய் சற்று கவனமாக, அதாவது தகப்பனார் உடல் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. கலசிரஸ்தானத்தில் கேது, இந்த கலசிரஸ்தானத்தில் கேது இருக்கிறதால ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். திருமணத்துக்கு காத்து இந்த காலகட்டம் திருமணத்துக்கு அமைக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கேது கெடுத்துருவான்னு இருக்குன்னு ஒருத்தவங்க பார்த்துருங்க. அஷ்டம ஆயுள்காரன் என்று சொல்லக்கூடியதுல அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் என கிரகங்களை சஞ்சாரம் செய்கிறதுங்க. கிரக மாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் மாதம் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் புதனுடைய கிரகம் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இப்போ பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சூரியன் கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்த சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் இடமான ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் தன்னுடைய ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனுடைய கிரகனுடைய மாற்றங்கள் பலன்கள் என்னன்னு பார்க்குறோம். பலன்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த மாதம் கவலைகள் அகலும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் எல்லாம் வர இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவைங்க. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாக இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இழுபறியான நிலை காணப்பட்டிருக்குதுங்க. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பணவரத்து திருப்தி தரும். இதை பார்த்துங்க. அடுத்தது உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும் பொழுதுங்க, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணிகள் முழுமை முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண போறீங்க. பயணங்கும் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்க இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தெல்லாம் நீங்க இருக்குதுங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த போறீங்க. அதாவது பார்க்கும்போது அடுத்தது புதிதாக வீடு, இந்த இந்த காலகட்டம் புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கா கும்பராசியை பார்க்கணும். புதிதாக வீடு வாங்குவதற்கோ மனை வாங்குவதற்கான வேலையெல்லாம் நீங்கள் தொடங்க போறீங்க. பெண்களுக்கு பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்பட இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு பணவரத்து இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு ஆர்வத்துடன் ஈடுபட போறீங்க இந்த காலகட்டம். அடுத்தது உங்களுக்கு அவ இந்த அதாவது இப்போ வேலை மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள் இந்த மாதம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் யோகம் உண்டுங்க. வண்டி வாகனம் தெளிவாக இருக்கும் போது வெளிநாடு சென்று அயல்நாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பும் உருவாக இருக்குதுங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பலன்கள் பார்க்கும்போது கும்பராசி பார்த்தோம். அதில் வரக்கூடிய நட்சத்திரம் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் முடிய கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களெல்லாம் உங்களுடைய வேலை திறனை க கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிக்காரர்களை நீ மேற்கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு வாருங்கள், நல்லாயிருக்கும். சார் இந்த அதாவது புத்திரபாக்கியத்தை காத்து வந்த காலகட்டம் அவிட்டச்சிக்காக புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. தொழில் யோகம் உண்டுங்க. வியாபார போட்டிகள் குறைய பாருங்க. உங்களுடைய வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு, இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் சொல்வது சதய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்ப ராசியிலேயே சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலங்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் கிரகனுடைய சஞ்சாரம். இந்த மாதம் உங்களுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள போறீங்க. அதாவது ஒரு பிரச்சனைகள் வர இருக்குதுங்க, அதில் நீங்கள் மாட்ட போறீங்க. உங்களுடைய யோசனை மூலம் நீங்கள் தெளிவான நேரத்துக்கு வரப்போகுது ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. உத்தியோகஸ்தார்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த கும்பராசியில் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் கூடிய வேலை போல் அதிகரிக்கும். உங்களுக்கிட்டே எல்லா வேலையும் விடுவதாக விடுவது மாதிரி உங்களுக்கு தோணும். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப கொஞ்சம் பொறுமையுடன் கடைபிடிப்பதும் பேச்சில் நிதானம் தேவைங்க. வியாபாரிகளுக்கு எப்படி இருக்க போகிற இந்த காலகட்டம்? வியாபாரியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சதய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் விலை வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். புதிய தொழில் பண்ணத்தை தொடங்குவதற்கான ஒரு யோசனை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கக்கூடியது காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது உங்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்க போதும். திருமணத்துக்கு காத்து இந்த காலகட்டம் திருமணம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திர பாக்கியத்தை காத்து இந்த காலகட்டம் ஒரு மழலை சத்தம் வீட்டுக்கு ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. தொழில் அபிவிருத்தி ஏற்படுத்தும். வெளிநாடு யோகம் உண்டுங்க. குடும்பத்தில் ச கலகலப்பான சூழல் உருவாகும். பங்குதானுடைய பிரச்சனைகள் மேலோங்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு செல் செழிப்பு உருவாக இருக்குதுங்க அந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது நமக்கு பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று மாதங்கள் முடிய கும்பராசிலே கடைசி வார நட்சத்திரம் புரட்டாதிகாரங்களுக்கு இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு பல பிரச்சனைகள், பல டென்ஷன்கள், வீண் விவாதங்கள்லாம் வந்தது போ வந்து போச்சுங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்காது. வருமானம் நன்றாக இருப்பதால் நீங்கள் சொந்தங்களுக்கு செலவு செய்ய போகிறீங்க. இதனால் வரைக்கும் பிடித்து பிடித்து யோசிச்சு யோசிச்சு நம்ம செலவு பண்ண இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஃப்ரீ ஃப்ரீடமாக நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. சக ஊழியர்களால் நன்மை அடைய போகிறீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோ யோகமும் உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அதில் மட்டும் இல்லாமல் திருமணத்தை யோகம் அப்படிங்கிற பார்க்குறோம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டா நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணியது எண்ணியபடி நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்கள்கிட்ட தானாக வந்து வீண் சென்றவர்கள்லாம் விலகி இருக்க இருக்கக்கூடிய சூழல் உருவாக இருக்குதுங்க. எதிலையும் முன் அவசரம் பண்ணி எதுக்கு வந்தாங்க, ஏன் வந்தாங்க கொஞ்சம் யோசிச்சு பேசுறது நல்லது. இதனால் வரைக்கும் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் இல்லையே என்று வருத்தப்படும் இந்த காலகட்டம் நீங்கள் உங்கள் சொல் பேச்சுக்கு மற்றவங்க காது செவி சாய்ப்பார்கள். இதெல்லாம் காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. புத்திரபாக்கியம் காலம் இந்த காலம் நல்லா இருக்குங்க. புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. தொழில் யோகம், தொழில் விருத்தி, அபிவிருத்தி எல்லாம் உண்டாக இருக்குதுங்க. வேலைப்பளு அதிகரிக்கும். அதிகார பதவியில் உங்களுக்கு இந்த காலகட்டம் பதவி ஒரு ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குங்க. டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் அதுக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ஏன்னா நேரில் பார்க்கும்போது நம்ம அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரம் பரிகாரத்தை பொறுத்த போகும்போது விநாயகர் பெருமானை தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது காரிய தடைகள்லாம் போக்கி நன்மை கிடைக்கும் மாதமாக அந்த மாதம் இருக்குதுங்க. சிவனாலயம் சென்று, அதாவது கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், சிவனாலயம் சென்று சிவனுக்கு வழிபட்டு வாருங்கள். அதாவது விளக்கு ஒன்பது விளக்கு நவரத்துக்கு ஏற்றி வைத்து ஒன்பது முறை நவரத்தை சுற்றி வாருங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றின்னு சொல்லி வாருங்கள். சிவனோட அருள் முழுமையாக கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. உடைய நீங்கள் ரொம்ப இந்த மாதம் கிரகங்களை பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய மாற்றங்கள் எப்படி இருந்தது அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்க்கும்போது அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது ஆகஸ்ட் எட்டோ எட்டு ஒன்பதுங்க. அப்போ பார்க்கும்போது சந்திராஷ்டம தினம் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கணும். இதில் தான் பிரச்சனை அதிகமாக வரக்கூடிய மா மாதமாக இருக்குதுங்க. இந்த சந்திராஷ்டம தினம் என்பது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதியில் சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப கூடுதல் கவனமும் தேவைப்படுங்க. ஏன்னா நேர்களே, கும்பராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடு கட்டுறதுக்கு நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்றுங்கள். நன்றி, வணக்கங்க.